இஸ்ரேல் ராணுவம் முன்னேறினால் அல்லது இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு ராணுவத்தின் மூலம் தமக்கு அழுத்தம் கொடுத்தால் பணைய கைதிகள் அனைவரும் சவப்பெட்டிக்குள் தான் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என ஹமாஸ் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதலில் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். அத்துடன் அமெரிக்கர்கள் உட்பட இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் பணைய கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டனர். இச்செயலுக்கு பதிலடியாக கடந்த பத்து மாதங்களாக பாலஸ்தீனத்தின் காசா, ரஃபா ஆகிய நகரங்களின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்துள்ளனர். பாலஸ்தீனியர்கள் பணைய கைதிகளாகவும் இஸ்ரேலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். உலக நாடுகளின் முயற்சியால் கடந்த வருடம் நவம்பர் மாத இறுதியில் ஒரு வாரத்திற்கு தற்காலிகமாக போர் நிறுத்தப்பட்டது. அப்போது ஹமாஸ் வசமிருந்து நூறு பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். ஆனால் அதற்கு பின்னர் பணைய கைதிகள் விடுவிப்பு தொடர்பில் எவ்வித உடன்பாடும் எட்டப்படாமல் இருக்கிறது. அண்மையில் காசாவில் உள்ள ஒரு சுரங்கத்தில் ஐம்பத்தி ரெண்டு வயதான பணைய கைதி உயிருடன் மீட்கப்பட்டார். ஆனால் நேற்று முன்தினம் தெற்கு காசாவில் உள்ள ஒரு சுரங்கத்தில் பணைய கைதிகள் ஆறு பேர் சடலங்களாக மீட்கப்பட்டனர். இஸ்ரேல் ராணுவத்தினர் சுரங்கத்தை அடைவதற்கு சற்று நேரத்திற்கு முன்னர் ஹமாஸ் அமைப்பினர் ஆறு பணைய கைதிகளையும் கொடூரமாக கொலை செய்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இச்செயலுக்கு ஹமாஸ் அமைப்புக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். ஆனால் இவ்விடயத்தில் நெதன்யாகுவுக்கு எதிராக அந்நாட்டு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஹமாஸ் அமைப்பினரிடம் இன்னும் தொன்னூற்றி ஏழு பணைய கைதிகள் இருக்கின்ற நிலையில் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஹமாஸ் ஆயுதக்குழு செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா தெரிவித்ததாவது: பணைய கைதிகளை மேற்பார்வையிடும் முஜாஹிதீன் போராளிகள் இருக்கும் இடத்தை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் முன்னேறினால் அல்லது நெதன்யாகு ராணுவத்தின் மூலம் எமக்கு அழுத்தம் கொடுத்தால் பணைய கைதிகள் அனைவரும் சவப்பெட்டிக்குள் தான் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என ஹமாஸ் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காசா பகுதியிலிருந்து உயிரிழந்த ஆறு பணைய கைதிகளை மீட்க தவறியதற்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். பிரதமர் மற்றும் அவரது அரசாங்கத்திற்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் இரண்டாவது நாளாக வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் ஹமாஸ் பிடியிலிருந்து ஆறு பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிய வீரர்கள் கண்டெடுத்ததை அடுத்து மக்கள் வீதிகளில் இறங்கினர். பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்படாததால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
இதனிடையே காசாவில் சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் மீறலாம் என்ற அச்சத்தில் அந்நாட்டிற்கு விதிக்கப்பட்ட இராணுவ உபகரணங்களுக்கான உரிமங்களை பிரித்தானியா இடைநிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. அதாவது காசா போர் தொடர்பில் இஸ்ரேலின் ஆயுத உரிமங்களை பிரித்தானியா இடைநிறுத்தியுள்ளதாக வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புதிய சட்ட ஆலோசனையின் பிரகாரம் சுமார் முன்னூற்றி ஐம்பது உரிமங்களில் முப்பது உரிமங்களை அரசாங்கம் இடைநிறுத்துகிறது. இந்த நடவடிக்கையானது இஸ்ரேலுக்கு போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன்கள் உட்பட ராணுவ விமானங்களுக்குள் செல்லும் முக்கிய கூறுகள் மற்றும் தரை இலக்கை எளிதாக்கும் பொருட்களின் விநியோகத்தை பாதிக்கும் என அவர் தெரிவித்தார்.